நான் உமன் தான் இருந்தாலும் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் யமன். இது சினிமா ஷூட்டிங் இல்லை, எனவே பேசுவோமோட ஷூட்டிங். அதனால் காஸ்டியூம் இவ்வளோ தான் இருக்கும். அதனால் நான் யமன் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க, உமன்கிறத மறந்துருங்க. இது சிரிக்கிறதுக்காக அல்ல, செருப்பில் அடிச்சுக்கிறதுக்கு. என்ன நானே செருப்பில் அடிச்சுக்கிறதுக்கு. இன்னைக்கு யமலோகத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை என்னன்னா, ரெண்டு ஆவி இன்னைக்கு யமலோகத்துக்கு வந்திருக்கு, அதுங்களை விசாரிக்கிறது தான் வேலை. ஏன்பா சித்ரா, அந்த ரெண்டு ஆவியை கூப்பிடுப்பா, கூப்பிடு. முருகேசன், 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 கண்ணகி, கண்ணகி, கண்ணகி. ரெண்டு பேரும் என்ன தப்பு செஞ்சீங்க? ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா ஏதோ நாடக காதல் பண்ண மாதிரி தான் இருக்குது. சரி, ஏன்பா சித்ரா, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? குருவே, இருவரும் கலப்பு மணம் புரிந்திருக்கிறார்கள் சமூகத்துக்கு எதிராக. கலப்பு மனமா? ஏன்பா முருகேசா, நீ ஏதாவது பன்னி, எருமை, யானை இப்படி ஏதாவது கல்யாணம் பண்ண? ஏம்மா கண்ணகி, நீ நாய், பூனை அப்படி ஏதாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? குருவே, அந்த கலப்பு அல்ல குருவே, இது வேற மனித கலப்பு குருவே. எது மனித கலப்பா? மனுஷனுக்குள்ள என்னடா கலப்பு? எல்லாரும் மனுஷங்க தானே. இங்க பாரு, யமலோகத்துக்கு வந்தா எல்லாரும் பூதங்களும் ஆவிகளும் தானே. இங்க எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருக்காங்க, அங்க என்னடா மனுஷ கலப்பு? புரியலையே. ஐயோ குருவே, அவன் வேற இனம், இவ வேற இனம். டேய், என்னடா புரியல? இருவரும் மனிதர்கள் என்று தானே நாம் அழைத்து வந்தோம். நான் யமன், எனக்குள் என்ன வேறுபாடு? நான் மனிதர்களை மட்டும்தானே கொத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை வேறு ஏதாவது இனத்தை சேர்ந்தவனை மனிதன் என்று நினைத்து கொண்டு வந்து விட்டேனோ? எனக்கு விளங்கவில்லை, சற்று விரிவாக சொல். தாழ்த்தப்பட்டவன் குருவே, எஸ்சி எஸ்சி அதுதான். தாழ்த்தப்பட்டவனா? யாரால் தாழ்த்தப்பட்டவன்? யாரால தாழ்த்தப்பட்டவன் சொல்லாம இவனை மட்டும் எப்படா நீங்க தாழ்த்தப்பட்டவன் சொல்றீங்க? ஏன் முருகேசா, உன்னை தாழ்த்தியது யார்? எனக்கு என்னை படின்னு சொன்ன பெரியார தெரியுங்க, என்னை படிக்க வச்ச அம்பேத்கரை தெரியுங்க, என்னை தாழ்த்தியவங்க யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியுங்க. யாரடா உன்னை தாழ்த்தியது? யார் என்று சொல். உங்களை யாரு போட்டுறாங்களோ அவங்கள தாங்க, வேற யாரு? ஓ, நீ எங்க ஆளுங்க மேலேயே குறை சொல்றியா? சரி, அப்படி என்ன நீ பெருசா படிச்சு கிழிச்சிட்ட சொல்லு பார்க்கலாம். ஆமா, engineering graduate in Chidambaram Annamalai university. ஏ என்ன சொல்ற, என்ன சொல்ற? புரியுற பாஷையில பேசு. யமனுக்கே இன்னும் படிப்பு முழுசா ஏறல, நம்மளை விட நல்லா படிச்சுட்டான். ம் சரி சரி, இந்த பக்கம் வா. கண்ணகி யாருமா நீ? நான் கண்ணகி தாங்க, ஆனா என்ன ஆண்ட பரம்பரை நினைச்சுக்கிறாங்க. ஓ, ஆண்ட பரம்பரை என்றால் எங்களை போல் ஆண்டவர்களா நீங்கள்? ஐயா, எங்க ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு எம்பிசியும் தன்னைத்தானே ஆண்ட பரம்பரை தாங்க. சொல்ல போனா ஓபிசியுமே ஆண்ட பரம்பரையா தானுங்க இருக்குது. இதுல நான் என்ன பரம்பரைன்னு எனக்கே சத்தியமா தெரியலீங்க. சரி, நீ செய்த குற்றம் என்ன சொல். இந்த ஆண்ட பரம்பரை என்று நம்பிக்கொண்டிருக்கும் நான் தாழ்த்தப்பட்டவர் என கூறப்படும் அவரை என் கணவராக நினைத்து கல்யாணம் செய்து கொண்டது மட்டுமே. என்ன இருந்தாலும் இவர்கள் செய்தது தவறு. அதுவும் சமூக கட்டுப்பாடுகளை உடைத்தது என்பது மாபெரும் தவறு. சித்ரா, இவங்களுக்கான பனிஷ்மெண்ட்ஸை சொல்றேன், நோட் பண்ணிக்க. ரெண்டு பேர்த்தையும் மரத்துல கட்டி வச்சு சவுக்கு வார எடுத்து காலையில இருந்து நைட்டு வரையும் அட்டி அட்டி நட்டிக்க சொல்லு. <laughs> என்ன கண்ணகி முருகேசா சிரிக்கிறீங்க? கட்டி வச்சு அடின்னு சொல்லிட்டு இருக்க சீரியஸா சிரிச்சிட்டு இருக்கீங்க. ஐயா, செத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதா சொல்லி எங்களை கட்டி வச்சு அடிக்க சொல்றீங்க. அதை நாங்க உசுரோட இருக்கும் போதே நாள் ஃபுல்லா அனுபவிச்சிட்டோம். எவனாடா அது என் வேலையை பூமியில் பார்த்தவன்? ஏசமா, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, அந்த ஊரே சேர்ந்து உங்க வேலையை பார்த்திருக்கு. ஓஹோ, அந்த ஊரில் இருக்கும் மேன்கள் தான் யமன் என்று நினைத்தால் உமன்களும் யமன்களாக மாறிவிட்டார்களா? பலே பலே, என்னுடைய வேலையை பாதி முடித்து விட்டீர்கள். சரி, முதல் பனிஷ்மெண்ட்டை சொல்லிவிட்டேன், அதை விட்டுவிடு. இரண்டாம் பனிஷ்மெண்ட்டை கூறுகிறேன், எடுத்துக்கொள். என்னை நோக்கிய நக்கலாக சிரித்த இவர்களின் வாயை இரண்டாக அருவாளால் வெட்டி பொளந்து விடுங்கள். என்னையம்மா புதுசா ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். நாங்க அனுபவிச்சுட்டு வந்ததவே பனிஷ்மெண்டா வச்சுட்டு இருக்கிறீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு? உசுரோட இருக்கும் போதே நாங்க இதெல்லாம் அனுபவிச்சுட்டோம். உங்களோட கீழ்லோக டிவியில இதெல்லாம் பாக்குறது இல்லையா? எவனடா அது என்னிடத்துக்கு வந்து திரும்பி சென்றவன்? ஆண்ட பரம்பரைகள் இங்கும் வந்து சென்றிருக்கிறார்கள் போல. உம் பலே பலே, நான் இப்படி ஒரு தண்டனை கொடுத்ததை யாரும் பார்த்ததில்லை, பார்த்தவரும் கீழே திரும்பி சென்றதில்லை. ஆனால் அந்த ஊரே சேர்ந்து என்னை காப்பி அடித்திருக்கிறார்கள். உம் படிக்க போங்கடா, நான் படிக்காம பிட்டடிச்சிட்டு இருந்திருக்காங்க கீருக்கு பையங்க. ஏன்டா பனிஷ்மெண்ட்டை மாடா பிட்டடிப்பீங்க? எனக்கே டயர்டாகி விட்டது. இவர்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பது? ஹா, சித்ரா, இவர்களை ஆழக்குழிக்குள் விட்டு விட்டு எடு. இவர்களுக்கு அப்போதாவது மறிவு வருதான் பார்ப்போம். <laughs> என்ன யமா, நீ ஒரிஜினலா இல்ல ஆண்ட பரம்பரை ஆயிட்டியா? உண்மையாலுமே நீ யமன்தானா, இல்ல நீ கீழே வந்துட்டு மறுபடியும் இங்க வந்து நின்னு சொல்லிட்டு இருக்கிறியா? என்ன சொல்கிறாய்? இந்த தண்டனையுமா கொடுத்திருக்கிறான்? ஐயா, இருநூத்தம்பது அடிக்கு போர் ஓட்டிருக்கிறாங்க எங்க ஊர்ல. அந்த போர் குழிக்குள்ள என்னை தலைகீழா கட்டி உள்ள விட்டுருவாங்க. அப்படியே சாகாம திருப்பி எடுத்துருவாங்க. குழிக்குள்ள பொணமாகாம பொழைக்க வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அடடடடா, பாவம் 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 பாவம். யமலோகத்துல கூட இப்படி ஒரு தண்டனையை கொடுத்ததில்ல. ஏன் சித்ரா, கொள்ளையடிச்சவன், குழந்தைய ரேப் பண்ணவன், குழந்தைய கடத்தினவன், இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு கொடூரமான தண்டனையை கொடுத்துருக்கோம். அதுவும் கொஞ்சம் கோபம் வந்தா இந்த எண்ணெய் சட்டியில போட்டு லைட்டாக, அதுவும் செத்ததுக்கு அப்புறம் தான் ஃப்ரை பண்ணுவோம். உயிரோடு இருக்கிற ஒருத்தனை கூட நம்ம தண்டனை கொடுத்தது இல்லையே. என்னதான் இருந்தாலும் நான் யமனா போயிட்டேன், ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கோன்னு. சரி ஒன்று மண்ணு, கண்ணில் காதில் மூக்கு வழியெல்லாம் விஷத்தை ஊற்றி விட்டுரு. ஆ ஊற்றிடு. சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத. அதையும் பண்ணிட்டாங்களா? அதையும் பண்ணிட்டாங்களா? எனக்கு என்னமோ இவங்க பூமியில் ஆண்ட வரம்புற மாதிரி சுத்தின மாதிரி தெரியல. யமனா என்னோட சுயரூபத்தை இல்லை, என்னை விட டபுள் மடங்காக தான் அங்கே எடுத்திருக்காங்க. அன்புள்ள மக்களே, நான் யமனாவே சொல்றேன், இதை விட கொடூரமான ஒரு தண்டனைய என்னாலேயே கொடுக்க முடியாது. மனசுல நான் மனுஷன் அப்படிங்கிற உணர்வு இருக்கிற எவனாவது ஒருத்தனாலேயாவதும் இப்படி ஒரு தண்டனைய சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. ஆக்சுவலா நான் ஒரு யமனா இருந்து இதெல்லாம் பேச முடியாது, ஒரு உமனா இருந்து தான் நான் இதெல்லாம் பேச முடியும். அதனால நான் இந்த யம வேஷத்தை கெ கழட்டிக்கிறேன். ஒரு டூ செகண்ட்ஸுங்க, ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். பேசுவோம், எனவே பேசுவோம். நான் ஏதோ இந்த தண்டனையோட வீரியத்தை சொல்றதுக்காகலாம் இந்த கான்செப்ட் எடுக்கல. கண்ணகி முருகேசன் ரெண்டு பேரு, ரெண்டு பேரும் மேஜருங்க, ரெண்டு பேருமே டிகிரி ஹோல்டர்ஸ். அவங்க கல்யாணம் பண்ணது உங்க சாதிக்கு எதிராவோ சமூகத்துக்கு எதிராவோ அல்ல, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அந்த ரெண்டு பேர்த்தையும் நீங்க அணு அணுவா கொல்லவே இல்லை, நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா அந்த சாதிய அணு அணுவா ரசிச்சு ரசிச்சு அதை போர்ட்ரேட் பண்ணிருக்கீங்க. எங்க முருகேசனோட வாயை வெட்டினது அதுக்கு பேர் அருவாள் இல்லைங்க, அதுக்கு பேரு சாதி. எங்கள் கண்ணகியுடைய வாயை வெட்டியதும் அதே சாதி தான். இவ்வளவு கொடூரமான தண்டனைய அந்த ரெண்டு உசுறுகளுக்கு நீங்க கொடுக்கவே இல்லை. அந்த சாதி அப்படியே தண்ணி ஊத்தி போட்டு வளர்த்துறீங்க. இத வெறும் கொலைன்னு சொல்லக்கூடாது, இது உங்க சாதியை காப்பாத்துறதுக்காக கொடுத்த நரபலின்னு தான் சொல்லணும். நரகத்துல கூட இப்படி ஒரு பலியை கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஆனா நரபலிய நல்லா கொடுத்துருக்கீங்க. ஆமா, நீங்க இதனால எதையோ காப்பாத்தினதா சொன்னீங்கல்ல, அதுக்கு பேர் என்ன, சாதியா? நீங்க காப்பாத்துனீங்கல்ல இந்த சாதி, இதை எங்க இருந்து காப்பாத்துனீங்க? சாதி உங்களோட இதயமா, கிட்னியா, லிவரா, இல்ல குடலா, இல்ல உங்க ரத்தத்துல இருக்கிற அணுக்களா, இல்ல உங்க மூளையில இருக்கிற அணுக்களா? எங்கடா சாதிய வச்சிருக்கீங்க? அந்த சாதியை தான் ஒரு தடவை எடுத்து கண்ணால பாத்துருங்களேன். ஒரே ஒரு தடவை நீங்களும் பார்த்து எங்க எல்லாத்துக்கும் காமிச்சிருங்க, சாதி இப்படித்தான் இருக்கும்னு கண்ணுக்கு தெரியறதா காமிச்சிருங்க. எம்பிசி சாதினா இப்படி இருக்கும், உடல்ல இந்த இடத்துல இருக்கும். எஸ்சிக்கு சாதி இப்படித்தான் இருக்கும், பிசிக்கு சாதி இப்படித்தான் இருக்கும், எஃப்சியோட சாதி இப்படியெல்லாம் இருக்கும், காமிச்சிருங்களேன். எனதருமை தமிழர்களே, உங்களோட புரிதலுக்காக தான் சொல்றேன். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகம் எப்படி இருந்துச்சோ அப்படித்தான் நம்ம தமிழ்நாடும் இருந்துச்சு. இப்ப இருந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை உருக்கக்கூடிய டெக்னாலஜியை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்தாலுங்க நம்ம கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால எத்தனை பேர் பொசுங்கினாங்கன்னு தெரியாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாம எழுதின இலக்கியங்கள் அத்தனையும் உலக பொதுமறையா தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வாஸ்கோடகாமா, கொலம்பஸ், மெகலன், அப்புறம் நம்மளோட சோழ நாட்டோட கப்பல்கள், இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. அறிவியலோடும் இலக்கியத்தோடும் உலக நாகரிகத்தோடும் போட்டியிட்ட நாம தான் அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அந்நிய படையெடுப்பை கூட நம்ம பண்ணல. எல்லா அந்நியர்களும் நம்ம நாட்டு மேலதான் படையெடுத்து வந்திருக்காங்க. ஏன்னா அது வரைக்கும் நம்ம கிட்ட சாதி இல்ல. எவ்வளவோ சாதிச்சுக்கிட்டு இருந்த நம்ம கிட்ட சாதி வந்து சாதிச்சது என்ன தெரியுமா? படிச்ச ரெண்டு பேத்த எமனை விட அதிகமா தண்டனையை கொடுத்து ரசிக்க வச்சதுல்ல, அதுதான். அந்த சாதியால நீ ஏதாவது முன்னேறி இருக்கணும், இல்ல நானாவது ஏதாவது முன்னேறி இருக்கணும். ஆனா இந்த சாதி என்னையும் உன்னையுமே தாத்தி தான் வச்சிருக்கு. சாதி பாதித்த இந்தியால ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு கூட வரல. இது வரைக்கும் நம்ம போட்டி போட்டது எல்லாமே சாதிக்கு முன்னாடி சாதிச்சதுதான். ஆனா சாதிக்கப்புறம் நம்ம சாதிக்க முடியாதவங்களாவே ஆயிட்டோம். ஆனா சாதியை வச்சு எவ்வளவோ சாதிச்சோம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். கண்ணகி முருகேசன் முதல் ஆணவ படுகொலை, சாதி ஆணவ படுகொலை. தப்பா சொல்லிட்டேன், பதிவு செய்யப்பட்ட முதல் சாதி ஆணவ படுகொலை. அதுக்கு முன்னாடி எவ்வளவுன்னு நமக்கு தெரியாது, இன்னும் நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. இன்னைக்கு சூழல்ல பிறக்க போற குழந்தைய மிகப்பெரிய பொக்கிஷம். உங்க சாதிக்காக அந்த குழந்தைய கொன்றாதீங்க. ஏன்னா ஒரு குழந்தைக்கான ஏக்கம் எவ்வளோ அப்படிங்கிறது ஃபெர்டிலிட்டி சென்டர் போய் பாருங்க, தெரியும். கண்டிப்பா இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக நம்ம பேசியே ஆகணும். இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டமே வேணும். சரி, சட்டமே இல்லாம சாதிக்க முடியுமா? முடியும். நம்ம எல்லாரும் அறிவியல் கல்வியை படிச்சுட்டோம்னாலே போதும். இங்க பாதிக்கப்படுபவனும் பாதிப்பை ஏற்படுத்துறவனும் ரெண்டு பேருமே இந்த சமூகத்தால் தாழ்த்தப்பட்டவனாதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே மனுஷன் நாம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீ பிற்படுத்தப்பட்டவன், நான் தாழ்த்தப்பட்டவன், நீ என்ன கொல்ற. நம்ம ரெண்டு பேர்த்தையும் தாழ்த்தி வச்சான்ல ஒருத்தன், அவன் ஒரு நாளும் ஆணவ படுகொலை செஞ்சதே கிடையாது. டவுட்டா இருந்தா ரங்கராஜ் பாண்டே கிட்ட போய் கேளுங்க, தெளிவா சொல்லுவாரு. நம்மளை எல்லாம் நாதியத்தவனாக்குன இந்த சாதியை காப்பாத்தி நம்ம என்ன சாதிக்க போறோம் அப்படிங்கறது இப்ப வரை யாருக்கும் தெரியாத பத கேள்வியா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் மனுஷனா மாறி வாழ ட்ரை பண்ணுவோம். தர்மபுரி கிருஷ்ணகிரியில இருக்கிற எந்த யானையும் தான் ஆண்ட பரம்பரையை சேர்ந்த யானை அப்படின்னு சொல்லிக்கிட்டதே கிடையாது. இதோ எங்க மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற எந்த புலிகளுமே நான் பிசி புலின்னு சொல்லிக்கிட்டதே கிடையாது. இந்த பூமியில் நாமும் ஓர் உயிரினம்தான். ஐந்தறிவு ஜீவன்களை போல ஆறறிவு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு உயிரினம் தான் நாம. நம்மளோட ஆறாவது அறிவு உண்மையாலுமே அறிவியல் அறிவாக இருந்துச்சுன்னா அது எல்லாத்துக்கும் பயன்படும், பயன்படும், பயன்பட வேண்டும். அதுக்கு வேண்டியே பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். நன்றி, வணக்கம்.